Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஐயாவினுடைய சீடராக விளங்கும் கரூரைச் சேர்ந்த திருமதி பாக்கியலட்சுமி அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மாதா பிதா குரு குலதெய்வம் அனைவரின் பொற்பாதத்தையும் தொட்டு எனது குருநாதராகிய சூரியனார் ஐயாவின் பொற்பாதத்தை தொட்டு நான் இந்த வாழ்த்துரையை வாழ்த்துகிறேன். அதாவது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் இருபத்தி ஓராவது ஆண்டு ஆண்டு விழா நடக்குது. இது ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒன்று. உங்களுக்கெல்லாம் நான் வாழ்த்து சொல்கிற அளவுக்கு நான் பெரிய பொண்ணு ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது பொதுவாக ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மூணு ஸ்தானங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருவருடைய வாழ்க்கை வந்து ஆரம்ப காலத்திலேருந்து முடிவு காலம் வரைக்கும் நல்ல செழிப்பாக இருக்க முடியும். அதில் அஞ்சு ஒன்பது இந்த ரெண்டு நல்லா இருந்து லக்னம் நல்லா இல்லை அப்படின்னாக்கா அவங்க அதை வந்து அனுபவிக்க முடியாது. லக்னம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகங்களையும் நம்ம அனுபவிக்க முடியும். அப்போ லக்னம் நல்லா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, இவங்க மூணு பேரும் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கணும். அதாவது ஆட்சி உச்சம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று இருக்கும் பொழுது அவங்க வந்து லக்னம் பலப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். லக்னம் நல்லா இருக்கும் பொழுது தான் நம்ம எல்லா சுகங்களையும் அனுபவிக்க முடியும்.
டீ சாப்பிட்டு வந்துடுறீங்களா?
அப்போ ஒருவேளை லக்னம் கெட்டு போச்சு,
ஆ, ஒரு நிமிஷமா. கோயம்புத்தூர் ஜோதிடர் சங்கத்தை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். பிளட் சிவகுமார், சரவண சோமசுந்தரம், பாலன், கொஞ்சம் வாங்க, பேசுங்கம்மா.
ஒருவேளை லக்னம் கெட்டு போச்சு, அதாவது நீசமாயிட்டாரு, அஸ்தங்கம் ஆயிட்டாரு, வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னாக்கா நம்ம எப்படி இந்த லக்னத்தை பலப்படுத்துறது அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ காலபுருஷ தத்துவப்படி ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய மூன்று ராசிகள்லையும் முதல் நட்சத்திரமாக வரக்கூடியவர் வந்து கேது பகவான் தான். அப்போது கேது பகவானுக்கு உண்டான அதிதேவதை விநாயகர், முழு முதற் கடவுள். நம்ம முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபடும் பொழுது நமக்கு லக்னம் பலப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிள்ளையார்பட்டிக்கு ஒரு ஏழு மாதங்கள் தொடர்ந்து பௌர்ணமி எப்போ போயிட்டு வரும் பொழுது நமக்கு லக்னம் நல்லபடியாக பலப்படும் அப்படின்னு சொல்ல முடியும். ஒருவேளை அங்கே போக முடியாதவங்க நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஒரு விநாயகர் ஆலயத்துக்கு தேய்பிறை அஷ்டமியில், மன்னிக்கணும், தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டு வந்தீங்கன்னாக்கா லக்னம் வந்து முழுமையாக பலம் பெறும். நம்ம லக்னம் நல்லா இருந்தால் தான் சுகங்களையும் அனுபவிக்க முடியும். ஒருவேளை கஷ்ட நஷ்டங்களையும் தாங்கிக்கணும்னாக்கா லக்னம் நல்லா இருந்தால் தான் அதை நம்ம சமாளித்து வர முடியும். அனைவரும் விநாயகப் பெருமானை வழிபடுங்கள் என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த இந்த சங்கத்தாருக்கு மிக்க மிக்க நன்றி.
அருமையான பரிகாரத்தை சொன்னாங்க, ரொம்ப நன்றிங்கம்மா. இந்த ஆண்டு விழாவை வாழ்த்தி பேசியமைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தற்போது
மாலை போட்டணும் வாங்க. கனிமொழி அம்மாவை ஆ
கரூரை சேர்ந்த பாக்கியலட்சுமி அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்யும் பொருட்டு
ஆ மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம்.
ஈரோட்டை சேர்ந்த கனிமொழி அம்மா அவர்கள் மலர் மாலை அணிவித்து
பொன்னாடை
பொன்னாடை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
போட்டாங்க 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 ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
அண்ணா உட்காருங்க.